பொதுவாகவே ஒரு விமானம் விபத்துக்குள்ளானதுக்கு பிறகு அந்த விபத்து எப்படி நடந்ததுன்ற கேள்விதான் எல்லாருக்குமே இருக்கும். விசாரணைகள் நடந்து அந்த முடிவு வெளிவர்றதுக்கு முதல்லயே எக்ஸ்பர்ட்ஸ், நிபுணர்கள் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்றதுக்கு ஆரம்பிப்பாங்க. ஊடகங்களில் பல தகவல்கள் பேசப்படும், நிறைய கன்ஸ்பிரசி தியரிஸ் வந்து பேசப்படும், சதி கோட்பாடுகள் பேசப்படும். இந்த விபத்து நடந்ததுக்கு பிறகு, அகமதாபாத் விபத்து நடந்ததுக்கு பிறகு அந்த மாதிரியான ஏராளமான விஷயங்கள் பேசப்பட்டு வருது. இன்றைக்கு அகமதாபாத் விமான நிலையத்தினுடைய அதிகாரிகளை மேற்கோள் காட்டி ஒரு சில ஊடகங்கள் தகவல் வெளியிட்டிருக்கு. கருப்பு பெட்டி கண்டுபிடிக்கப்பட்டால் மட்டும்தான் அதனுடைய தரவுகளை அடிப்படையாக கொண்டு விசாரணைகள் நடத்தி உண்மையை கண்டுபிடிக்க முடியும். அது வரைக்கும் உண்மையை கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் சில கேள்விகள் இருக்குன்னு சொல்லி அகமதாபாத் விமான நிலையத்தினுடைய அதிகாரிகள் சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டு என்ஜின்ஸும் எப்படி ஒரே நேரத்தில் செயலிழந்தது, உண்மையிலேயே அது செயலிழந்ததா என்ற ஒரு கேள்வி இருக்கு. இது ஒரு பேர்ட் ஸ்ட்ரைக்காக இருக்க முடியுமா, பறவைகளினுடைய தாக்கம் காரணமாக இந்த விபத்து நடந்திருக்கலாமா என்ற மாதிரியான ஒரு சந்தேகம் இருக்கு. அங்கே தொழில்நுட்ப கோளாறு ஏதாவது நடந்ததான்ற கேள்வி இருக்கு. இது எல்லாத்தையுமே கண்டுபிடிக்கிறதா இருந்தால் அந்த கருப்பு பெட்டி கண்டுபிடிக்கப்படணும். அதனுடைய தரவுகளுக்கு பிறகுதான் உண்மையை கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லி அதிகாரிகள் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இந்த விமானம் மேலே ஏறுற சந்தர்ப்பத்தில் வந்து பயணம் செய்ய ஓடு பாதையில் பயணம் செய்யும் போது உரிய வேகத்தில் தான் போயிருக்குன்னு சொல்லி நிறைய கதைகள் வந்து இன்றைக்கு ஊடகங்கள்லையும் பேசப்பட்டு வருது. ஓடு பாதையில் போகிற சந்தர்ப்பத்தில் வந்து ஸ்லோவாக தான் போனது, போதுமான ஸ்பீடில் பயணிக்கலன்ற மாதிரியும் சில எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லியும் நிபுணர்கள் சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லியும் ஒரு சில ஊடகங்களில் தகவல் வெளிவந்திருந்தது. இன்றைக்கு அகமதாபாத் விமான நிலையத்தினுடைய அதிகாரிகள் சொல்லியிருக்கிறாங்க, ஓடு பாதையில் போதுமான வேகத்தில் தான் அது பயணம் செய்தது, என்ஜினில் ஏதாவது பிரச்சனை இருக்க முடியும், பேர்ட் ஸ்ட்ரைக்காக இருக்க முடியும், ஃபிளாப்ஸ் ஏன் உரிய முறையில் செயற்படல் என்ற கேள்விகள் இருக்குது. இதுக்கெல்லாம் பதில் காணப்படணுமா இருந்தால் விசாரணைகள் முடியணும். அது வரைக்கும் இந்த மாதிரியான கருத்துக்கள் யாராலையும் சொல்லப்படக்கூடாதுன்னு சொல்லி அதிகாரிகள் சொல்லி இருக்கிறதா ஒரு தகவல் வந்து வெளிவந்திருக்கு. இந்த தகவல் வெளிவந்து ஒரு சில மணித்தியாலங்களுக்கு பிறகு இந்த விமானத்தினுடைய கருப்பு பெட்டி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. பொதுவாக ஒரு விமானம் விபத்துக்குள்ளானதுமே கருப்பு பெட்டியை கண்டுபிடிக்கிறதுக்கு கூட சில நேரங்களில் மணித்தியால கணக்காகும், நாள் கணக்காகும். அது எங்கன்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியாது. சேதமடையாமல் எங்கேயாவது ஒரு இடத்துல அது பாதுகாப்பாக இருக்கும். சேதமடையாத விதத்தில் தான் அந்த கருப்பு பெட்டி வந்து தயாரிக்கப்பட்டிருக்கும். இந்த சந்தர்ப்பத்தில் வந்து அடுத்த நாள் இன்றைக்கே கருப்பு பெட்டி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதுக்கான காரணம் என்னன்னு சொன்னால், அந்த ஃபோட்டோஸை நீங்கள் பார்க்குற நேரத்திலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வால் பகுதியில் பெரிய அளவான இந்த சேதங்களும் கிடையாது. மற்ற பக்கத்தில் தான் தீப்பற்றி எரிஞ்சு அது அப்படியே நொறுங்கி இருக்கு, அது சேதமடைஞ்சிருக்கு, முற்றுமுழுதாக சேதமடைஞ்சிருக்கு. வால் பகுதியில் பெரிய அளவான சேதங்கள் கிடையாது. பொதுவாகவே இந்த கருப்பு பட்டி இருக்கிற இடம் வால் பகுதி, வால் பகுதிக்குள்ள இருந்த கருப்பு பெட்டி பாதுகாப்பாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதனுடைய தரவுகள் ஆய்வு செய்யப்படும். 15 நாட்களுக்கு பிறகுதான் அந்த ஆய்வு முடிவுகள் வெளிவரும் என்ற மாதிரியான ஒரு தகவலும் இன்றைக்கு இந்திய ஊடகங்களில் பேசப்பட்டிருக்கிறதையும் பார்க்க முடியுது. இந்த கருப்பு பெட்டியில் இருக்கிற தகவல்களை பெற்றுக்கொண்டதுக்கு பிறகு உண்மை என்னன்றது ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்படும். அதில் பைலட்ஸ், ரெண்டு பைலட்டும் கோ பைலட்டும் கடைசி நேரத்தில் என்னெல்லாம் கதைச்சிருக்கிறாங்கன்ற தகவல்கள் முதற்கொண்டு, வானிலை எப்படி இருந்தது, காற்றுடைய வேகம் எந்த அளவுக்கு இருந்தது, விமானம் எந்த வேகத்தில் ஓடுபாதையில் பயணம் செய்தது, எந்தெந்த சுவிட்சை வந்து எந்த நேரத்தில் ஒன் பண்ணியிருக்கிறாங்க, எதெல்லாம் ஆக்டிவேட் ஆகியிருக்கு, டிஆக்டிவேட் ஆகியிருக்குன்னு சொல்லி முழுமையான தகவல்கள், தரவுகள் இந்த கருப்பு பட்டியல வந்து பதிவாகி இருக்கும். 15 நாட்களுக்கு பிறகு அது ஆய்வு செய்யப்பட்டு அதனுடைய முடிவுகள் அறிவிக்கப்படும் என்ற மாதிரியான ஒரு தகவலும் இன்றைக்கு வெளிவந்திருக்கு. இதையும் தவிர DVR என்று சொல்லப்படுற ஒரு கருவியும் கைப்பற்றப்பட்டிருக்கு. டிவிஆர்ன்றது வேறு எதுவும் கிடையாது. இப்போ எங்கள்கிட்ட ஒரு சிசிடிவி கட்டமைப்பு இருக்குன்னு சொன்னால் ஒரு வர்த்தக நிலையத்திலே இருக்கலாம், இல்லாட்டி வேற எங்கேயாவது ஒரு அலுவலகத்தில் வந்து ஒரு சிசிடிவி கட்டமைப்பு அப்படியுமே இருக்கும். அந்த சிசிடிவி காட்சிகள் எல்லாம் இந்த டிவிஆரில் தான் பதிவாகும். ஆனால் விமானங்களில் இருக்கிற சிசிடிவி கேமராவினுடைய காட்சிகள் பதிவாகிற டிவிஆர்ன்றது வழமையான டிவிஆர் மாதிரி சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. அதுவும் கிட்டத்தட்ட கருப்பு பெட்டி மாதிரி சேதமடையாத விதத்தில் தான் தயாரிக்கப்பட்டிருக்கும். அதுவும் இன்றைக்கு அதிகாரிகளால் பாதுகாப்பாக மீட்கப்பட்டிருக்கு. அதில் இருந்த காட்சிகள் கண்டுபிடிக்கப்பட்டதுக்கான வாய்ப்பு இருக்கு. எந்த அளவுக்கு சேதம் ஏற்பட்டிருந்தாலும் அந்த கேமராக்கள் வந்து இயங்கக்கூடிய விதத்தில் இருக்கும், அதனுடைய காட்சிகள் வந்து அழியாமல் இருக்கும் என்ற தகவலும் இப்போ வெளிவந்திருக்கு. சில விமானங்களை பொறுத்த வரைக்கும் ஆடியோவும் ரெக்கார்ட் ஆகி இருக்கும் என்ற மாதிரியான தகவல்கள் பேசப்படுது. இந்த ட்ரீம் லைனர் விமானத்தில் இருந்த சிசிடிவி கேமராக்கள் இந்த டிவிஆர்ல வந்து ஆடியோவும் வீடியோவும் சேர்ந்து பதிவாகி இருக்கா, இல்லாட்டி வீடியோ மட்டும் தனியாக பதிவாகி இருக்கா என்றது தெரியாது. விமானத்தில் ஏறுற இறங்குற இடங்கள், அது மாதிரி மக்கள் இருக்கிற பயணிகள் இருக்கிற இடங்கள், காக்பிட் விமானிகள் இருக்கிற இடங்கள்னு சொல்லி எல்லா இடங்கள்லையும் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கும். இதனுடைய காட்சிகள் ஆய்வு செய்யப்பட்டு அதுவும் இந்த விமானத்துக்கு என்ன நடந்ததுன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு, ஆதாரபூர்வமாக நிரூபிக்கிறதுக்கு உதவி செய்யும் என்ற மாதிரியான தகவல்களும் பேசப்படுது. கருப்பு பெட்டி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு, டிவிஆர் கருவியும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த காட்சிகள் வந்து முக்கியமானது. என்று சொன்னால் எமர்ஜென்சி எக்ஸிட்டை திறந்துதான் விஸ்வகுமார்னு சொல்லப்படுற அந்த நபர் வந்து யூகே பிரஜை, இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட யூகே பிரஜை வந்து தப்பி இருந்தார்னு சொல்லி அவரே சொல்லியிருந்தார். அதை எப்படி திறந்தன்ன்றது எனக்கு தெரியாது, ஆனால் பக்கத்தில் பார்க்குற நேரத்தில் அதை திறக்கக்கூடிய மாதிரி இருந்தது என்று சொல்லி அவர் ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். அவர் அங்கிருந்து வெளியேற காட்சிகள் கூட அந்த டிவிஆர்ல பதிவாகி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுவும் சில நேரங்களில் எதிர்வரும் நாட்கள் ஊடகங்களில் வெளிவர்றதுக்கும் ஒரு சந்தர்ப்பம் இருக்கு. கருப்பு பெட்டியும் டிவிஆரும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த விசாரணைகளுக்கு உதவி செய்கிற மிக முக்கியமான தொழில்நுட்ப ரீதியான ரெண்டு கருவிகளா இதை நாங்கள் பார்க்க முடியும். எக்ஸ்பர்ட்ஸ் சொல்ற கருத்தும் வந்து திரும்ப திரும்ப ஊடகங்களில் அதிகளவில் பேசப்பட்டு வருது. இந்த ட்ரீம் லைனர் சொல்லப்படுற போயிங் விமானத்தை பொறுத்த வரைக்கும் வரலாற்றிலேயே முதல் சந்தர்ப்பமாக இந்த மாதிரியான ஒரு விபத்தை அதை எதிர்நோக்கி இருக்கு. டபுள் என்ஜின் இருக்கக்கூடிய ஒரு விமானம் எப்படி என்ஜின் ஃபெயிலியர்னு சொல்லி சொல்ல முடியும் என்ற கேள்வி திரும்ப திரும்ப முன்வைக்கப்படுது. ஒரு என்ஜின் ஃபெயிலானா கூட அவசர தேவைக்குன்னு சொல்லி மட்டும் கிடையாது, இந்த பயணம் முடிவடையும் வரைக்கும் அகமதாபாத்தில் ஆரம்பமான விமான பயணம் ஒரு என்ஜின் ஃபெயில் ஆகியிருந்தாலும் மற்ற என்ஜினுடைய உதவியோட லண்டன் கட்விக் விமான நிலையத்தில் பாதுகாப்பாக வந்து தரையிறங்கி முழுமையான பயணத்தை நிறைவு செய்யறதுக்கு அந்த ஒரு என்ஜின் மட்டுமே உதவி செய்திருக்க முடியும். ஒரே நேரத்தில் டபுள் என்ஜினும் ரெண்டு என்ஜின்களும் செயலிழக்கிறது என்றது, இல்லாட்டி தொழில்நுட்ப கோளாறு ஏற்படுறதுன்றது கடைசி வரைக்கும் நடக்க முடியாத ஒரு விஷயம். அரிதா, மிக மிக அரிதாதான் அந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்க முடியும். இதுக்கு முதல்ல அண்மைய வரலாற்றில் 2009ஆம் ஆண்டுல மட்டும் அப்படியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இந்த மாதிரி டபுள் என்ஜின் ஃபெயிலியர் நடந்திருந்தா கூட, ரெண்டு என்ஜின்களும் செயலிழந்திருந்து தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டிருந்தா கூட, ரட்ன்னு சொல்லப்படுற RAT என்று சொல்லப்படுற ரம் ஏர் டர்பைன் சொல்லப்படுற ஒரு கருவி இருக்கு. அவசர தேவைக்குன்னு சொல்லி அந்த வீலை இயக்கிறதுக்காக இருக்கலாம், ஸ்டரிங்கை இயக்கிறதுக்காக இருக்கலாம், இல்லாட்டி அவசரமாக தொடர்பு கொள்றதுக்கு, அது மாதிரி ஃபிளாப்ஸை இயக்கிறதுக்குன்னு சொல்லி அந்த ரெக்கையில் இருக்கிற ஃபிளாப்ஸ் பகுதியை இயக்கிறதுக்குன்னு சொல்லி அவசரமாக ஒரு பேக்கப் பிளானாக வந்து இந்த மாதிரியான ரட்டுன்ற கருவி இருக்கும். பொதுவாக ஒரு என்ஜின் செயலிழந்தால் மற்ற என்ஜின் தானாகவே இயக்கப்படும். இந்த ரெண்டு என்ஜின்களும் செயலிழந்தால் கூட ரட்டுன்ற கருவி வந்து இயக்கப்படும். இதன் மூலமாக அவசர தேவைக்கான தொடர்பாடல் முதற்கொண்டு எல்லா வசதிகளையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்னு சொல்லியும் சில நிபுணர்கள் சொல்கிறாங்க. மற்ற விமானங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரட்டுன்றது மேனுவலாக அதை செயற்படுத்த முடியும், ஆக்டிவேட் பண்ண முடியும். இதில் இருக்கிற விமானத்தை பொறுத்த வரைக்கும், இப்போ ட்ரீம் லைனரை பொறுத்த வரைக்கும் ஆட்டோமேட்டிக்காக மட்டும்தான் அதை செயற்படுத்த முடியும். அந்த விமானத்தில் இருக்கிற தொழில்நுட்ப கருவிகள் உரிய முறையில் செயற்பட்டால் மட்டும்தான் அது தானாக வந்து இயக்கப்படும், செயற்படுத்தப்படும், ஆக்டிவேட் பண்ணப்படும். ஆனால் இங்கே அது ஆக்டிவேட் பண்ணப்பட்டதா இல்லையான்ற ஒரு கேள்வி இருக்குது. ரெண்டு என்ஜின்களும் செயலிழந்ததா, டபுள் என்ஜின் ஃபெயிலியர் நடந்ததான்ற ஒரு கேள்வி இருக்குது. அப்படி டபுள் என்ஜின் ஃபெயிலியர் நடந்தால் கூட ரட்டன் சொல்லப்படுற விஷயம் ஏன் செயற்படுத்தப்படலை, அப்படி செயற்படுத்தப்பட்டிருந்தா இந்த மாதிரியான விபத்து தவிர்க்கப்பட்டிருக்கலாம்ன்ற மாதிரியான நிறைய கதைகள் வந்து இன்றைக்கு எக்ஸ்பர்ட்ஸாலையும் நிபுணர்களாலையும் கூட சொல்லப்பட்டு வரதையும் பார்க்க முடியுது. பொதுவாக இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்ததுக்கு பிறகு, விமான விபத்து நடந்ததுக்கு பிறகு விமானிகள் சம்பந்தமாக க்ரூ மெம்பர்ஸ், அதில் பயணம் செய்த பயணிகள், பைலட், கோ பைலட் உட்பட எல்லாருடைய தகவல்களும் தேடப்படும், பார்க்கப்படும், அதிக அளவில் பேசப்படும். இந்த சந்தர்ப்பத்திலையும் அதில் இருந்த விமானி, பைலட், கோ பைலட் சம்பந்தமான தகவல்களும் ஊடகங்களில் வெளிவந்திருக்கு. ஆனால் அந்த ரெண்டு பேர் சம்பந்தமாக எந்த விதமான சந்தேகங்களோ குற்றச்சாட்டுகளோ கிடையாது. அங்கே வேலை செஞ்சவங்க கூட சொல்லியிருக்கிறாங்க, ரெண்டு பேருமே அனுபவம் இருக்கிற நபர்கள், ரெண்டு பேர் சம்பந்தமாகவும் இதுவரைக்கும் எந்த விதமான குற்றச்சாட்டுகளும் கிடையாதுன்னு சொல்லி. அதில் இருந்த பிரதானமான பைலட் வந்து ஒரு சில மாதங்களுக்குள்ள ஓய்வு பெற இருந்த ஒரு நபர், 82 வயதான தன்னுடைய அப்பாவை கடைசி நாட்களில் வந்து பக்கத்திலே இருந்து பார்த்து கொள்ளணுன்றதுக்காக ஓய்வு பெற இருந்த ஒரு நபர் தான் இந்த மாதிரியான ஒரு விபத்தில் சிக்கி இருக்கிறார். அவரும் அனுபவம் இருக்கிற ஒரு நபர். கிட்டத்தட்ட 8000க்கும் அதிகமான 8200 மணித்தியாலங்கள் அவர் பயணம் செய்திருக்கிறார். அவருடைய அனுபவ காலம் 22 வருஷங்கள். மற்ற தொழில்களை பொறுத்த வரைக்கும் எத்தனை காலம் எத்தனை வருஷங்கள் வேலை செய்திருக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்து தான் அனுபவம் வந்து கணக்கிடப்படும். இந்த மாதிரி பைலட்ஸை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு மணித்தியாலங்கள் அவங்க பயணம் செய்திருக்கிறாங்கன்றதை பொறுத்தும் அவர்களுடைய அனுபவம் வந்து மதிப்பிடப்படும். அந்த மாதிரி 8200 மணித்தியாலங்கள் அவர் வந்து பயணம் செய்திருக்கிறார். அகமதாபாத் கட்விக் விமான பயணம்ன்றது அவருக்கு சாதாரணமானது. 22 வருஷங்களுக்கும் அதிகமான அனுபவ காலம் இருக்கிற ஒருத்தர். மற்ற கோ பைலட்டும் கூட 1100 மணித்தியாலங்கள் பயணம் செய்திருக்கிறார். ரெண்டு பேருடைய அனுபவம்ன்றது 9300 மணித்தியாலங்கள். விமானிகளை பொறுத்த வரைக்கும் இது சாதாரணமான ஒரு அனுபவம் கிடையாது. விமானிகளினுடைய பிழையால் இது நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாதுன்ற மாதிரியும் இந்த விஷயங்கள் வந்து பேசப்பட்டு வருது. ஒரு பக்கம் தொழில்நுட்பம் சம்பந்தமான காரணங்களை இருக்கலாம் என்றது, இன்னும் ஒரு பக்கம் இது ஒரு ஹியூமன் எரர், மனித பிழை காரணமாக நடந்திருக்கலாம் என்ற மாதிரியான கருத்துக்களும் சொல்லப்பட்டு வருது. ஆனால் தங்களால் எடுக்க முடியுமான எல்லா முயற்சிகளையும் விமானிகள் எடுத்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியும் எக்ஸ்பர்ட்ஸ் வந்து சொல்றாங்க. அதுக்கு அவங்க சொல்லி காட்டுற உதாரணம் தான் மேடே கோல்ன்றது. அந்த விமானம் புறப்படுறதுக்கு ஆரம்பிச்சு ஓடுபாதையிலிருந்து பயணத்தை ஆரம்பிச்சு மேலே கொஞ்சம் எழும்புற சந்தர்ப்பத்திலேயே 30 செகண்டுக்குள்ளேயே மேடே கோல்ன்றது விடுக்கப்பட்டிருக்கு. அவசர தேவை, உதவி தேவைன்ற கோரிக்கை வந்து முன்வைக்கப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகுதான் விமானத்துக்கும் கட்டுப்பாட்டு அறைக்கும் இடையிலான தொடர்பு வந்து துண்டிக்கப்பட்டிருக்கு. அப்போ அதுல இருந்த கோ பைலட்டாக இருக்க முடியும், பைலட்டாக இருக்க முடியும், தங்களால் எடுக்க முடியுமான எல்லா முயற்சிகளையும் எடுத்திருக்கிறாங்க. ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்றதை ஆபத்தான பிரச்சனை இருக்குன்றதை ஏற்கனவே அடையாளம் கண்டிருக்கிறாங்கன்ற விஷயமாவும் அந்த மேடே கோல்ன்றது பார்க்கப்பட்டு வருது. இந்த விமானிகள் சம்பந்தமான தகவல்கள், பயணிகள் சம்பந்தமான தகவல்கள்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இன்றைக்கு ஊடகங்களில் பேசப்பட்டு வரதையும் பார்க்க முடியுது. இதே நேரம் ஏர் இந்தியாவுக்கு சொந்தமான ஒரு விமானம் 156 பயணிகளோட பயணம் செய்த ஒரு விமானம் வந்து அவசர அவசரமாக இன்றைக்கு தரையிறக்கப்பட்டிருக்கு. இது வந்து ஏர் இந்தியாவுக்கு ஒரு கெட்ட காலமோ என்னமோ தெரியல, இந்த மாதிரியான சம்பவங்கள் அடுத்தடுத்து பதிவாகி வருது. தாய்லாந்திலிருந்து நியூ டெல்லி நோக்கி 156 பயணிகளோட பயணத்தை ஆரம்பித்த விமானம் ஒரு சில நிமிஷங்களுக்குள்ள திரும்ப அதே விமான நிலையத்தில் தாய்லாந்திலேயே தரையிறக்கப்பட்டிருக்கு. அங்கிருந்த பாத்ரூம்ல யாரோ ஒரு நபர் குண்டு தாக்குதல் நடத்தப்படலாம்னு சொல்லி எழுதி வச்சிருக்கிறாரு. அதை எழுதின நபர் யாருன்றது இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்படலை. இதுக்கு பிறகு அவசர அவசரமாக அந்த விமானம் அதே புறப்பட்ட அதே விமான நிலையத்துக்கு தரையிறக்கப்பட்டிருக்கு. அங்கே எல்லா பயணிகளும் அதில் இருந்த க்ரூ மெம்பர்ஸும் அவசர அவசரமாக தரையிறக்கப்பட்டு சோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தாலும் எதுவுமே கண்டுபிடிக்கப்படலை. ஒரு சில மணித்தியாலங்களுக்கு பிறகு அதே விமானம் நியூ டெல்லி நோக்கி பயணத்தை ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரியான ஒரு சம்பவமும் இன்றைக்கு பதிவாகி இருக்கு. ஏர் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நான் முதல்ல சொன்ன மாதிரி இது கெட்ட காலமா இல்லாட்டி இது ஒரு திட்டமிட்ட செயற்பாடா என்ற மாதிரியான ஒரு கேள்வியும் கூட இருக்கு. இப்போ விமானத்துக்கு என்ன நடந்தது என்ற ஒரு கேள்வி ஒரு பக்கம், இந்த மாதிரியான சம்பவங்கள் பதிவாகும் போது இதுக்கு பின்னால் இருக்கிற சதி முயற்சிகளா இருக்கலாமான்ற சந்தேகங்கள் ஒரு பக்கம்னு சொல்லி விமான போக்குவரத்து என்றது ஒரு சந்தேகத்துக்குரிய விஷயமா இன்றைய நாளில் வந்து மாறி இருக்கு. விசாரணைகளில் என்ன கண்டுபிடிக்கப்படும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.